Hi to all, அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four group two hundred days hundred G K study topic நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. இது நூறு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல உங்களுக்கு நிறைய இம்பேக்ட் பண்ணக்கூடிய டாபிக்ஸ் வந்து இருக்கும். சரி, இப்போ நம்ம சிலபஸ்குள்ள போயிடலாம். ஸோ நீங்க சிலபஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய ஆட்சியியல், அதாவது பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்களா? இந்த பதினஞ்சு கொஸ்டினை நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம். இந்த பதினஞ்சு கொஸ்டின்ல எலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், அதாவது தேர்தல். நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல இருக்கும், ஓகேங்களா? எங்க இருக்கோ தமிழ்ல தேர்தல் இருக்கா? ஸோ இதுக்கு அடுத்து இந்திய நிதி அமைப்புகள்னு இருக்கு. ஸோ இந்த இதை நம்ம வந்து இப்ப எடுக்கல, தொடல. தகவல் உரிமை, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு, நுகர்வோர் பாதுகாப்பு பாதுகாப்பு அமைப்பு இன்னும் நம்ம போகல, கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆஹ் இதுக்குள்ள போகல. மனித உரிமைகள் சாசனம் இது நம்ம பார்த்திருக்கோம். அரசியல் கட்சிகளும் மற்றும் அரசி ஆட்சியியல் ஆஹ் முறைகளும், நடப்பு நிகழ்வுகள், நடப்பு நிகழ்வுகள் நம்ம தனியா பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த டாபிக் எல்லாமே, இப்ப பார்த்த இந்த டாபிக் எல்லாமே ஆர்டிஐல இருந்து human rights charter, political parties and political system India, இது வரைக்குமே எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா தேசிய சின்னங்கள் இருக்கும், பேசிக்கா தெரிஞ்சுக்கணும், இது பேசிக். அடுத்தது பெண்கள் மேம்பாடு, நம்ம சிலபஸ்ல பார்த்தோமா, ஓகேங்களா? Women empowerment, empowerment of women இருக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து மனித உரிமைகளும், ஏன்னா மனித ஹியூமன் ரைட்ஸ் பத்தி கேட்பாங்க, அரசு அமைப்புகள் பத்தி கேட்கறாங்க, அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் பத்தி கேட்கறாங்க, மனித உரிமைகள் ஏற்கனவே மனித உரிமைகள் இங்க பார்த்திருக்கோம் எயித்துல, இப்ப நைன்த்ல இருக்கிறது பாக்குறோம், அரசாங்க வகைகள் பாக்குறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு உள்ளாட்சி அமைப்புகள். ஸோ இதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு டாபிக்லயும் எழுபத்தஞ்சு கேள்வி, நல்லா கவனிங்க. இப்ப சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தேசிய சின்னங்கள்ல இருந்து எழுபத்தஞ்சு கேள்வி, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே வந்துடும். ஓகே, செவன்த்ல விமன் எம்பவர்மெண்ட் எழுபத்தஞ்சு கேள்வி. இப்ப உங்களுக்கு என்ன கான்செப்ட்னு புரியுதா? இப்ப இந்த பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக் இருக்குல்ல, இந்த டாபிக்ல இருந்து எழுபத்தஞ்சு கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி ஒவ்வொரு டாபிக், இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு நீங்க கொடுக்கவே இல்லையா சார், இந்த வருது பாருங்க, பத்தாம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு ஒன்பதாம் தேதி, இதுல இருந்து ஒரு எழுபத்தஞ்சுல இருந்து நூறு கேள்வி வரும், ஓகேங்களா? சோ இப்ப நான் என்ன சொல்றேன், இப்படி ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இல்லைன்னா நூறு கேள்விகள் பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சு கேள்விகள் வராம போயிருமா? இதுதான் என்னோட கேள்வி, இதுதான் என்னோட கேள்வி, ஓகேங்களா? புரியுதா? மொத்தம் ஒவ்வொரு டாபிக்ல இருந்து இந்த சிலபஸ்ல கொடுத்திருக்கிற ஒவ்வொரு முகப்புரை, முக்கிய கூறுகள், குடியுரிமை, இப்படி ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு கேள்விகள் குறைந்தது பாத்தீங்கன்னா பதினஞ்சு கேள்விகள் அடிக்க மாட்டீங்களா? அதே மாதிரிதான் உங்களுக்கு வந்து இந்திய பொருளாதாரம் மற்றும், ஏன்னா பொருளாதாரம் இந்த ஹண்ட்ரட் டேஸ் டாபிக்ல நாங்க கொடுத்துருப்போம், ஓகே, எக்கானமிக்ஸ் கொடுத்துருப்போம், இந்திய அரசியலமைப்பு டுவெல்த் புக்கும் கவர் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து எல்லா புக்குமே கவர் ஆகும்பா, ஓகே. ஹிஸ்ட்ரி அண்ட் வந்து எக்கனாமிக்ஸ் எல்லாத்தையும் நாங்க இப்ப ஹிஸ்ட்ரி பாத்தீங்கன்னா குப்தர்கள் இருக்கு, குப்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் புக்ல மட்டும் இல்ல, நீங்க லோயர் ஸ்டாண்டர்ட்லயும் நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ அதையும் நாங்க வந்து தனித்தனியாவே கவர் பண்ணுவோம். ஸோ அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, இப்போ இங்க இங்க பாத்தீங்கன்னா வந்து எக்கனாமிக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்புகள் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடியது, ஒன்பதாம் வகுப்புல ப பணம் மற்றும் கடன், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிலபஸ் ஓரியன்டா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒவ்வொரு டாபிக்கா நீங்க வந்து பார்த்துட்டு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. தென்னிந்திய அரசுகள் பாக்குறீங்க, டெல்லி சுல்தான், விஜயநகர, விஜயநகரம் எல்லாம் குரூப் டூல இருக்கக்கூடிய டாபிக். ஆனாலும் கேட்பாங்க தென்னிந்திய அரசுகள் அப்படின்னு சொல்லும்போது விஜயநகர அரசு, பாமினி அரசுகள் வரும். குரூப் ஃபோர்லயும் கேட்பாங்க. ஓகேங்களா? மக்கள் புரட்சி, இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே ஒன் பை ஒன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த சிலபஸ்குள்ள வச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எல்லாமே கவர் ஆகும். ஸோ நம்மளுடைய டார்கெட் இந்த பதினஞ்சு அடிக்கணும், அடுத்தது இந்த இருபதுக்கு இருபது அடிக்கணும், அடுத்தது இங்க ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ்ல இருபதுக்கு இருபது அடிக்கணும். ஓகேங்களா? நாற்பது நாற்பது பிளஸ் பதினஞ்சு ஐம்பத்தஞ்சு. அதே மாதிரி ஹிஸ்டரி, இந்த ஹிஸ்டரி கல்ச்சர் நேஷனல் மூவ்மெண்ட் இதுல பத்து. ஓகே, நாற்பது ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு, இந்த அறுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு தான்ப்பா இவ்வளவு இது பண்றோம். அது மட்டும் இல்லாம இந்த இதையும் விட்டுறக்கூடாது. அறுபத்தஞ்சு பிளஸ் எழுபது, எழுபது கேள்விகள் தாராளமா இந்த ஃபாலோ பண்ணுங்க, அடிக்கலாம். என்ன சார் சொல்றீங்க, இது மட்டும் நூறு இது ஃபாலோ பண்ணா எழுபத்தஞ்சு கேள்விகள்ல எழுபது கேள்வி அடிச்சிடலாமா? அடிச்சு காமிக்க முடியும்னு சொல்றேன். ஸ்கூல் புக்கு அப்படியே ஜூஸ் மாதிரி பிழிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் தேசிய சின்னங்கள்ல இருந்து எழுபத்தஞ்சு கேள்வி கேட்டேனா எழுபத்தி நாலு கேள்வி. ஓகேங்களா? அடுத்தது பெண்கள் மேம்பாட்டுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விமன் எம்பவர்மெண்ட், பெண்கள் மேம்பாட்டுல இருந்து எழுபத்தஞ்சு கேள்வி கேட்டேனா பாத்தீங்கன்னா புதுசா இருக்கிறவங்களுக்கு கேட்பாங்க எழுபத்தஞ்சு கேள்வி. ரைட்டா? அடுத்த லெசன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனித உரிமைகள் இதுல இருந்து எழுபத்தஞ்சு கேள்வி வந்துச்சா? எழுபத்தஞ்சு கேள்வி நம்ம கேட்டிருக்கோமாப்பா? அதே மாதிரி பாருங்க அரசாங்க அமைப்புகள், இது கொஞ்சம் முக்கியம் அப்படிங்கிறதுனால எழுபத்தஞ்சு இல்ல நூத்தி அஞ்சு கேள்வி கேட்டிருக்கோம். அடுத்தது பாருங்க இதுக்கு முன்னாடி ஒரு டாபிக் வந்து இருக்கும், அதுலயும் வந்து எழுபத்தஞ்சு கேள்வி கேட்டிருப்போம். இதுக்கு அடுத்து நேத்து வந்து ஒரு டாபிக் கேட்டோமா, அதாவது ஆஹ் அரசாங்க வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக், இன்னைக்கு மனித உரிமைகள்னு ஒரு டாபிக் கேட்டோமா, அதுல நூத்தி பதினஞ்சு கேள்வி கேட்டோம். புரியுதா உங்களுக்கு? நூத்தி பதினஞ்சு கொஸ்டின். ஸோ அப்ப எல்லாமே அது இங்க PDF நான் வைக்கல, எல்லாமே நீங்க படிச்சீங்கன்னா இங்க பாக்குற இந்த பாலிட்டியில இப்ப நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருந்தோமா எலெக்ஷன், எலெக்ஷன் அப்படிங்கிற டாபிக் வரும். அப்புறம் ரைட் டு இன்ஃபர்மேஷன்ல இருந்து இது வரைக்கும் இதுல இருந்து ஒரு மூணு கேள்வி கேட்டா ஒவ்வொரு டாபிக்லையும் நம்ம வந்து இது வரைக்கும் எவ்வளவு எவ்வளவு கேள்வி பார்த்திருப்போம். எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னு சொல்லி போட்டு பாருங்க. மினிமம் எழுபத்தஞ்சுன்னு வச்சா கூட இன்னைக்கு வந்து ஏழாவது நாள். ஓகேங்களா? எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னு வச்சுக்கிறோம், ஏழாவது நாள் நம்ம வந்து இருக்கிறோம். அப்ப எவ்வளவு கேள்வி இருக்கும்?
ஐநூத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இது இது வரைக்கும் ஐநூத்தி இருபத்தைந்து கேள்விகள் பார்த்துருக்கோம்ப்பா. இந்த ஏழே ஏழு நாள்ல மினிமமா வச்சுக்கிட்டா. இதுல நடுவுல வந்து எண்பது கேள்வி வந்திருக்கு, அதுக்கடுத்து நூத்தி அஞ்சு கேள்வி, நூத்தி பதினஞ்சு கேள்வி. ஸோ அப்ப மினிமமாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஐநூத்தி அறுநூறு கேள்விகள் பார்த்துருக்கோம். அறுநூறு கேள்விகள்ல இருந்து இந்த ஒரே ஒரு டாபிக்ல, இந்த ஒரு கிட்டத்தட்ட இந்த மூணு டாபிக்ல ஒரு அஞ்சு கேள்வி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு கேள்வி அடிச்சிட முடியாதா? இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து Karpathuiasல நிறைய கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். Karpathuias யூடியூப் சேனல்ங்கிறது ஏதோ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியோ பத்து நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்ச சேனல் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து நாங்க வந்து யூடியூப்ல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, பெரிய பெரிய யூடியூப் சேனல் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய யூடியூப் சேனல் எல்லாமே எப்ப ஆரம்பிக்கப்பட்டதோ அப்ப இருந்தே நாங்களும் இருக்கோம். பட் நாங்க நிறைய கிளாஸ் கொடுப்போம், கான்செப்ட் ஓரியன்டா கொடுப்போம், யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ல கொடுப்போம். கொஸ்டின்ஸ் எல்லாமே டஃப்னஸ் அதிகமா இருக்கும். ஓகே, இதனாலேயே நிறைய பேர் பயப்படுவாங்க. இப்ப பயப்படாதீங்க. புக்கு படிக்கிறதை விட இது படிங்க போதும். தன்னம்பிக்கையோட இருங்க, பாசிட்டிவிட்டியோட இருங்க. உங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள், ஓகேங்களா, நேர்மறையான எண்ணத்தை வச்சுக்கோங்க, எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம். ஓகே, பாசிட்டிவ் வைப்ரேஷனோட பாசிட்டிவான எண்ணங்களை வச்சுக்கிட்டு திங்க் தாட்ஸ் எல்லாத்துலயுமே, பிஹேவியர் எல்லாத்துலயுமே பாசிட்டிவிட்டி மட்டும் வச்சுக்கிட்டு வாங்க. இந்த சிலபஸை, இந்த நூறு நாள் டாபிக்கை படிங்க. எழுவத்தி அஞ்சுக்கு எழுபது அடிக்கலாம்ப்பா தாராளமா. ஓகே, இது எல்லாமே சார் இப்பயும் நிறைய பேர் கேட்கறாங்க, இது எல்லாமே வாங்குறதுக்கு நான் என்ன சார் பண்ணணும், இது எல்லாமே எவ்வளவு ரூபா அப்படிலாம் கேட்கறாங்க, எவ்வளவு அமௌண்ட் வரும்? ஒண்ணுமே இல்லப்பா, எல்லாமே நான் உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறேன். ஆன்சர் பாக்குறதுக்கு Karpathuias உடைய யூடியூப் சேனலோட வீடியோ பாருங்க. PDF டவுன்லோட் பண்றதுக்கு PDF எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம Karpathuias உடைய டெலிகிராம்ல இருக்கு. இந்த கொடுத்துருப்பேன் பாருங்க. PDF download பண்றதுக்கு Karpathuias இதுலயே எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருப்பேன். ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஸ்டின், இந்த வகுப்பில் சேர என்ன பண்ணணும்? Karpathuias யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு டெலிகிராமில் இணைந்து கொள்ளுங்கள். டெய்லி PDF வந்து பாத்தீங்கன்னா எங்க கிடைக்கும்? Karpathuias டெலிகிராம்ல கிடைக்கும். விடைகளை எப்படி பெற்றுக்கொள்வது? கொஸ்டின்ஸ் தான் வந்து டெலிகிராம்ல கிடைக்கும். விடைகள் எப்படி எப்படி பெற்றுக்கொள்வது? விடைகளை யூடியூப் தளத்தில் நேரடி வகுப்பு அல்லது பதிவு செய்யப்பட்ட வகுப்பு மூலியமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்ப வகுப்பு எப்போ வரும்? வகுப்பு எப்போ வரும்னா டெய்லி ஈவினிங், டெய்லி தினமும். அதான் இங்க டெய்லின்னு கொடுத்துட்டேன்ல. டெய்லி ஆன்சர் கிளாஸ் எப்போ வரும்? ஈவினிங் ஏழு டு எட்டுக்குள்ள வந்துடும். அது பதிவு செய்யப்பட்ட வகுப்பா இருக்கலாம், இல்லைன்னா வந்து நேரலை வகுப்பா இருக்கலாம். ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகேன்னு ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்ல போய் எல்லா ஒட்டுமொத்த ஆன்சரையும் நீங்க பாத்துக்க முடியும், தகவல் எல்லாத்தையும் எடுத்துக்க முடியும். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் டெலிகிராம்ல ஜாயின் பண்றது, அதே மாதிரி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, Karpathuias அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிறத போங்க.
இந்த ஆரோ அம்புக்குறியை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்க, போதும், அவ்வளவுதான். இது பண்ணீங்கன்னா எல்லா தகவலையுமே நீங்க எடுத்துக்க முடியும். இங்க பாத்தீங்கன்னா வந்து இதை தாண்டி ஏதாவது ஒரு டவுட், இப்ப நான் சொன்ன விஷயத்தை தாண்டி இது அல்லாமல், இது இப்ப நான் சொன்ன தகவலை இல்லாம வேற ஏதாவது டவுட் வருது சார், இந்த டவுட் சார் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா அதை வந்து வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாட்ஸ்அப்ல குரூப் கிடையாது. வாட்ஸ்அப்ல குரூப்னா அது வந்து இந்த PDF ஷேர் பண்ற குரூப் கிடையவே கிடையாது. மற்ற Karpathuias குரூப் இருக்கு, ஆனா அந்த குரூப்ல நாங்க ஷேர் பண்றது இல்ல. ஒன்லி டெலிகிராம். ஏன் சார் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றது இல்ல? இப்ப பிப்ரவரி ஒன்னாம் தேதி நான் வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் ஷேர் பண்ணியிருப்பேன். ஆனா இன்னைக்கு சேரக்கூடிய மாணவர்களான உங்களுக்கு அது கிடைக்குமானா கிடைக்காது. நான் திருப்பி திருப்பி வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், புரியுதா? ஆனா டெலிகிராம்ல நான் பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஷேர் பண்ண தகவல்கள் எல்லாமே இப்பயும் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிப்ரவரி ஒண்ணு விடுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாசம் நான் பதிவேற்றம் பண்ணிருப்பேன்ல டெலிகிராம்ல. சார் அப்பெல்லாம் டெலிகிராம் இருந்துச்சா? எப்பா டெலிகிராம்ல நாங்க இருந்தோம்ப்பா, நீங்க உங்களுக்கு இன்னும் டெலிகிராம் தெரியல. டெலிகிராம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஃப்ரீ தான். வாட்ஸ்அப்பை விட சூப்பரா இருக்கு. நான் வந்து வாட்ஸ்அப்பே யூஸ் பண்றது இல்லை, உங்களுக்காக தான் நான் வாட்ஸ்அப் எடுத்திருக்கேன். அப்ப எனக்காக நீங்க டெலிகிராம் எடுக்க கூடாதா? டெலிகிராம் எடுத்துக்கோங்க. இந்த PDF எல்லாமே ஃப்ரீயா தான் இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. இதை தாண்டின டவுட் இருந்துச்சா கேளுங்க. ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி கேட்காதீங்க. சார் எப்படி சார் சேரணும், எப்படி சார் சேரணும். இப்ப இவ்வளவு நேரம் கத்துனது, இவ்வளவு நேரம் நான் உங்ககிட்ட கதைத்தது எல்லாமே தமிழில் எவ்வாறு இந்த வகுப்பில் இணைய வேண்டும் என்றுதானே. அப்புறம் திருப்பி எதுக்கு எதுக்கு அதே விஷயத்த கேக்குறீங்க? இது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்ப நான் சொன்ன தகவல், அதாவது இந்த சிலபஸை மட்டும் தான் சொல்லாம இப்ப இங்க புதுசா இங்கெல்லாம் சொன்னேன்ல எப்படி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தகவல் எல்லாம் இப்ப நான் எட்டாவது தடவை சொல்லிட்டு இருக்கேன். இதை தாண்டி ஒவ்வொருத்தரும் எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணும் போதும் ஒரு ஆயிரம் தடவையாவது சொல்லியிருப்பேன், மினிமம் ஆயிரம் தடவை சொல்லியிருப்பேன். ஆயிரம் தடவை சொல்லியும் ஆயிரத்தி ஓராவது தடவை கேட்கும் போது சாதாரண மனுஷனுக்கு சலிப்பு தட்டுமா தட்டாதா? நீங்களே யோசிங்க. ஸோ இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்த எல்லோருக்கும் நன்றிகள். வகுப்பில் சேருங்க, வெற்றி அடைங்க. Thank you so much. Karpathu I A S, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.